அனைவருக்கும் வணக்கம். 18 சித்தர்களில் ஒருவரான கருவூரார் சித்தரை பற்றி பார்க்க இருக்கிறோம். கருவூரார் சித்தர் தமிழ்நாட்டில் உள்ள கரூரில் பிறந்ததால் கருவூரார் என்று அழைக்கப்பட்டார். அவர் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தார் என்று நம்பப்படுகிறது. கருவூரார் விஸ்வகர்மா குடும்பத்தில் பிறந்தவர். அவரது பெற்றோர் தெய்வீக கடவுளின் சிற்பங்களை செதுக்குவதன் மூலம் சிற்ப வேலைகளை செய்து வந்தனர். அவரது பெற்றோர்கள் சிவபக்தர்கள். அவர்கள் தினமும் சிவபக்தர்களுக்கு முழு மனதுடன் உணவு வழங்கினர். அவர் பல்வேறு புகழ்பெற்ற குருக்களிடம் பாடங்களை கற்றுக்கொண்டார். மேலும் ஸ்ரீ கமல முனியிடம் சிஷ்யராக சேவை செய்வதன் மூலம் சிறந்த அறிவை பெற்றார். மேலும் போகரிடமிருந்து சித்த கருத்துக்களை கற்றுக்கொண்டார். சில காலம் அவர் சிற்ப வேலை செய்யும் தொழிலிலும் ஈடுபட்டார். மேலும் தெய்வீக சிலைகளை சிற்ப சிலையில் தனது நிபுணத்துவ அறிவின் மூலம் பல்வேறு கடவுள் சிலைகளை உருவாக்கினார். மற்ற தெய்வீக விஷயங்களில் அவருக்கு இருந்த அறிவை தவிர அவர் யோகா மற்றும் தியானம் செய்வதிலும் மிகுந்த ஆர்வம் பெற்றார். தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயிலுக்காக சில சிலைகளையும் அவர் செதுக்கியதாக நம்பப்படுகிறது. மேலும் அவரது சிறந்த பணிக்காக பரவலாக பாராட்டப்பட்டது. சித்தர் கருவூரார் பல அற்புதங்களை நிகழ்த்தி மக்களை பல்வேறு நோய்களிலிருந்து காத்தார். கரூரில் உள்ள அருள்மிகு கல்யாண பசுபதேஸ்வரர் கோயிலில் ஜீவசமாதி அடைந்தார். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.